கனிமணி நல்லா புடிச்சுக்கங்க.
முயற்சி பண்றேன் குருஜி.
கெட்டியா புடிச்சுக்கங்கடா.
விடமாட்டேன் குருஜி.
நம்மளோட மொத்த சேனையும் சுத்தி இருக்கிற மரங்கள் மேல ஏறி தயாரா இருக்காங்களா?
ஆமா மந்திரியாரே, தயாரா தான் இருக்காங்க.
கவனமா இருங்க.
குருதேவா.
சொல்லுங்க மகாராஜா.
எங்க வரைக்கும் வந்திருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
மகாராஜா, என்னால எவ்வளவு மேல ஏற முடியுமோ அவ்வளவு மேல ஏறி இருக்க மகாராஜா. இதுவே ரொம்ப உயரம்னு எனக்கு தோணுது மகாராஜா. என்னால இதுக்கு மேல உயரமா ஏற முடியாது மகாராஜா. நான் இங்கேயே இருந்துகிட்டு உங்களை பாதுகாக்கிறேன் மகாராஜா. அதோட இங்கேயே இருந்துகிட்டு என்னோட பூஜையையும் பண்ணிக்கிறேன்.
சரி குருதேவா, உங்க விருப்பம் போல செய்யுங்க.
முதல்ல உங்களை பத்தி கவலைப்படுங்க.
ஏண்டா மணி, ஒரு வழியா இந்த கிழவன் மரத்துல பாதுகாப்பான இடத்துல போய் உட்காந்துக்கிட்டான் பாத்தியா? கீழே இருந்து பார்க்கும்போது அந்த ஆள் உட்கார்ந்து இருக்கிறத யாராலையுமே கண்டே பிடிக்க முடியாது பாரு. கண்டிப்பா அந்த புலியோட கண்ணுல இந்த கிழவன் படவே மாட்டான்டா.
ஒண்ணு பண்ணலாம், நாமளும் அந்த கிழவன் கூட போய் ஒட்டிக்கலாம். அப்புறம் அந்த புலியால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நாம தான் அதிபுத்திசாலியாச்சே.
சரி சரி வா போலாம். வா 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 வா, சீக்கிரம் சீக்கிரம் வாடா.
வா வா வா, நான் முதல்ல சீக்கிரம்
டேய் டேய் டேய்,
பாத்து மெதுவா மணி.
ஏறுகண்ணே.
எங்கடா வரீங்க?
இந்த சிஷ்யர்கள் இருக்க வேண்டியது குருஜியோட பாதத்துக்கிட்ட தான். அதனாலதான் மேல வரோம் குருஜி.
எங்களையும் அங்க அனுமதிக்கணும் குருஜி. நாங்க வந்துடுறோம்.
டேய் முட்டா பசங்களா, ஏன் என்னோட தலைமையில ஏறி உக்காந்துக்கங்களேன். டேய் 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 டேய், காலை விடுங்கடா, விடுங்க விடுங்க.
மணி பாத்துடா.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கடா, உட்காருங்கன்னு சொல்றேன்ல.
ஒரு வழியா கிழவன் ஒத்துக்கிட்டான்டா, உட்கார்றா. ஆமா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு கவலையே இல்ல.
ஆமா.
டேய்
மகாராஜா, எல்லா ஏற்பாடுகளும் கச்சிதமா பண்ணியாச்சு. நான் இப்ப விடைபெற மகாராஜா.
மந்திரியாரே, நீங்க மரத்து மேல ஏறி என் கூட இருக்க போறது இல்லையா?
இல்ல மகாராஜா, அந்த ஏற்பாடை உங்க எடைக்கு ஏத்த மாதிரி பண்ணிருக்கோம். என் உடல் எடையே அது தாங்காது. நீங்க கவலைப்படாம இருங்க மகாராஜா. சாயந்தரமா நான் நல்ல செய்தி கேட்கறதுக்காக கண்டிப்பா வருவேன். நான் விடைபெற மகாராஜா. வாங்க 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 வாங்க, சீக்கிரம்.
என்ன?
மகாமந்திரி திமிரசு ஏற்பாடுகள் சரியா பண்ணல. எனக்காக ஒரு யானை கூட கொண்டு வரல பாத்தீங்களா? இப்ப பாருங்க, வனத்துல கால்நடையா போக வேண்டியதா இருக்கு.
அது சந்தோஷம் தானே? வனத்துல பாத யாத்திரை பண்ற சுகமே தனிதான்.
இங்க மட்டும் ஒரு நடனம் ஆடுற மயில பார்த்தா எனக்கு ஆனந்தமா இருக்கும்.
எனக்கு புலிய பார்க்கணும் போல இருக்கு.
தயவு செஞ்சு நீங்க அந்த கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க, அந்த புலி இங்க வந்துட கூடாதுன்னு. ஒரு வேளை வந்துடுச்சுன்னா நம்மள யாரும் உயிரோட இருக்க முடியாது. புரிஞ்சுதா?
மத்தியானம் ஆயிடுச்சு, ஆனா அந்த புலி இங்க இருக்கிறதுக்கான அறிகுறியே தெரியலையே.
மகாராஜா, அந்த புலிக்கு உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு வீர தீர சூரர்னு அதுக்கு தெரிஞ்சு போச்சு. மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் அதை அழிக்கதான் இங்க வந்திருக்காருன்னு அது நினைக்குது.
என்ன குருதேவா என்னென்னமோ பேசுறீங்க? ஒரு புலிக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
மகாராஜா, உங்களோட பிரதாபங்கள் தான் அப்படிப்பட்டதாச்சே.
அப்படின்னா புலி இங்க வரவே வராதுன்னு சொல்றீங்களா? எப்படி நான் வீணா தான் இப்படி மேல நின்னுட்டு இருக்கேனா?
வரும் மகாராஜா, வரும், கண்டிப்பா வந்துரும். நீங்க கவலைப்படாம இருங்க. நான் என்னோட மந்திர சக்திகளால அதை ஈர்த்து இந்த இடத்துக்கு வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். நான் இப்ப மந்திரம் சொல்ல போறேன் மகாராஜா.
சரி குருதேவா.
ஓம் ஓம் புலியே இங்க வந்துடாத. ஓம்.
என்ன மணி, இங்க நம்ம உயிர் ஆபத்துல இருக்கு. இந்த கிழவன் படுத்து நிம்மதியா தூங்கிட்டான்.
புலியோட உருமல் சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு. பக்கத்துலதான் இருக்கு போல இருக்கு.
ஐயோ அம்மா, எங்கம்மா கிளம்பி போற? இது உன் வீரத்தை காட்டுறதுக்கான நேரம் இல்ல. அங்க இருக்கிறது நாய் நினைச்சியா? உன் தடியை பார்த்ததும் பயந்து ஓடுறதுக்கு புலி மா புலி, மனுஷனை சாப்பிடுற புலி, புரியுதா? ஆனா உன கிளம்பிடுவியே.
டேய், கிழவனுடைய கொரட்டைய கட்டியா மந்திரம் சொல்றேன்னு சொல்லிட்டு எப்படி மல்லாக்க படுத்து தூங்குறானே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விட்டுரு, அவனை எழுப்பாத. இவன் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறது தான் நமக்கு நல்லது. அப்பதான் அவன் கீழே விழுந்து செத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நமக்கு தொல்லை தீர்ந்துடும்.
வானரங்கள் சத்தம் போடுது. அப்படின்னா புலி வர்றதுக்கான எச்சரிக்கை.
குருதேவா, உருமல் சத்தத்தை கேட்டீங்களா? நிச்சயமா அது வாய்க்கு நம்ம தீனி ஆக போறோம்.
டேய், என் காலை விட்டுறா, நான் கீழே விழுந்துட போறேன்.
குருஜி, எங்களை காப்பாத்துங்க குருஜி.
புலி, அப்ப புலியோட வாலு தெரியுது பாபா, வாலு.
ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் வாங்கல. ஐயோ குருமாதா வாங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, பாவம் அந்த புலி அவருடைய தரிசனத்துக்காக அங்க காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அவர் மகாராஜா கூட இருக்காருன்னு அந்த புலிக்கு தெரியல. வாங்களே, நம்ம வேணும்னா அதுகிட்ட போய் சொல்லிட்டு வரலாம்.
என்ன குருமாத்தா சொல்றீங்க? அத புலிகிட்ட பேச போறீங்கன்னா அப்புறம் அதுக்கு நீங்க தான் மத்தியானம் புளியோதரை சாப்பாடு மாதிரி ஆயிடுவீங்க.
இல்ல இல்ல, நான் போய் ஒரு வாட்டி சொல்லிட்டு வந்துடுறேன்.
வாங்க. இங்க பாருங்க, குருதேவரே வந்து அதுகிட்ட நேரடியா பேச்சுவார்த்தை நடத்துவாரு. நீங்க தலையிட வேண்டாம், நாம போலாம் வாங்க.
பாவம், அதுக்கு ஒரு உதவி.
வேணாம் வேணாம், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நமக்கு இது தேவையில்லாத வேலை. வாங்க வாங்க வாங்க.
ஐயோ
டேய் டேய் என்ன விட்டுருங்கடா. டேய் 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 கனி மணி என்ன விட்டுருங்கடா, நான் கீழே விழுந்துரும் போல இருக்கு.
குருதேவா, குருதேவா, ஆட்டாம இருங்க.
டேய் என் காலை விடுங்கடா, காலை விடுங்க, விடுங்க.
ஏய், விடவே விடாத மணி.
புலியோட சத்தம் மட்டும்தான் கேக்குது, ஆனா அது கண்ணுல பட மாட்டேங்குதே குருதேவா.
டேய் என்ன விடுங்கடா.
குருதேவா,
குருதேவா,
குருஜி, உங்களுக்கு என்னாச்சு குருஜி?
குருஜி, உங்களுக்கு என்னாச்சு குருஜி?
எந்திரிங்க
டேய் மெதுவா
குருஜி,
எந்திரிங்க. கை கால் எதுவும் உடையலையா?
பார்த்து, மெதுவா.
போச்சு.
எந்திரிங்க குருஜி.
குருதேவா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
இல்ல மகாராஜா, எனக்கு ஒன்னும் ஆகல. நான் நான் கால் தவறி கீழே விழுந்துட்டேன். அதாவது நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, அந்த புலிய கொல்றதுக்காக நான் மேல இருந்து கீழே குதிச்சேன் மகாராஜா.
குருதேவா, நான் தான் அம்ப கையில வச்சுக்கிட்டு தயாரா இருந்தேன்ல, இப்படி உங்க உயிரை பணயம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
இல்ல மகாராஜா, இல்ல. நான் என்ன நினைச்சேன்னா, நான் இருக்கிற வரைக்கும் நீங்க அம்பு விடுறதுக்கான கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன், அவ்வளவுதான். கொஞ்சம் இருந்திருந்தா நான் அந்த புலிய வதம் பண்ணிருப்பேன். ஆனா அது என்னை பார்த்து பயந்து ஓடிடுச்சு.
எப்படி போய் சொன்ன பாத்தியா மணி?
அதானே இவன் பொழப்பே.
மகாராஜா, என்ன தனியா விட்டுட்டு போயிடாதீங்க.
ஐயோ கடவுளே, என் இடுப்பு புடிச்சுக்கிச்சே. என்னாச்சு மகாராஜா?
இங்க பாருங்க, ரத்த அடையாளம். அந்த புலிக்கு நிச்சயமா காயம் பட்டிருக்கணும். காயம் பட்ட புலி திரும்பி வந்து தாக்க வாய்ப்பு இருக்கு.
அட கடவுளே.
குருதேவா, நீங்க கவலையே படாதீங்க. அந்த புலி மட்டும் திரும்பி வந்துச்சுன்னு வைங்க, அதுக்கு மரணம் நிச்சயம். வாங்க, நம்ம கூடாரத்துக்கு போவோம்.
நாம இங்க இருந்து போறதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
கிழவன் தலை மாட்டிக்கிச்சுடா.
டேய், வெளியே இழுக்கடா.
இழு இழு, மெதுவா.
அப்பா, ஐயோ.
போங்க குருஜி, கத்தாதீங்க.
மகாராஜா, என்ன இவ்வளவு சீக்கிரம் திரும்ப வந்துட்டீங்க? வீரர்களே, அட என்னாச்சு? பாத்து.
மகாராணி,
ஏன் இப்படி ஓடி வராங்க?
தத்து!
மகாராணி,
மகாராஜா,
மகாராணி, என்ன ஆச்சு?
மகாராஜா, மகாராஜா, எங்க பின்னாடி அந்த புலி வந்துட்டு இருக்கு.
என்ன சொல்ற?
மகாராஜா
புலியா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நீங்க எல்லாரும் அவங்க அவங்க கூடாரங்களுக்கு போங்க, போங்க.
நானும் உள்ள போறேன் மகாராஜா.
நீங்க இருங்க குருதேவா.
கிழவன் சிக்கிட்டான்.
சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ வாங்கல, ஏன் நிக்கிறீங்க? வாங்க. புலி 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 அங்க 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 இருக்கு, அங்க இருக்கு புலி.
எங்க எங்க ராமகிருஷ்ணா, என்ன சொல்ற? எங்க அந்த புலி?
அங்க, அதோ அங்க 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 வந்துச்சு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, அது புலி இல்ல, காத்துல செடிகள் ஆடிட்டு இருக்கு.
இல்ல மகாராஜா, நான் சொல்றது உண்மைதான். நாங்க நாங்க ரெண்டு பேருமே அந்த புலியை பார்த்தோம்.
அமைதியா இருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க. குருமாதா, நீங்க உடனடியா உங்க கூடாரத்துக்கு போங்க.
சரி
மகாராஜா,
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.
குருதேவா, நான் உங்களை போக சொல்லல.
சரி,
நீங்க வேணும்னா மகாராணி கிட்ட கேட்டு பாருங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது எப்படி சாத்தியமாகும்? நான் வேட்டையாட நின்னுகிட்டு இருந்த மரத்துக்கிட்ட தான் அது வந்துச்சு. நான் தொடுத்த அம்பு அது மேல பட்டுருச்சு.
நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் மகாராஜா. புலி காட்டுக்குள்ளதான் இருக்கு. நாங்க எல்லாருமே அதை எங்க கண்ணால பார்த்தோமே.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இங்க ஒரு புலி இல்ல, ரெண்டு இருக்கு.
ஐயோ, இது வேறயா?
என்ன சொல்றீங்க மந்திரியாரே? லக்கண்ணா சொன்னபடி பார்த்தா ஒரே ஒரு புலி தானே இருக்கணும், ரெண்டாவது எங்க இருந்து வந்துச்சு?
மகாராஜா, இப்படி நடந்திருக்குமோ? வேற எங்க இருந்தாவது ஒரு புலி இன்னொரு வழியா காட்டுக்குள்ள வந்திருந்ததுன்னா? மகாராஜா, நாம தேடி வந்திருக்கிற புலி ஒரு நரமாமிசம் சாப்பிடும் புலி.
நீ இப்ப என்ன சொல்ல வர பண்டிதனே ராமகிருஷ்ணா?
லக்கண்ணா என்ன சொன்னார்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த புலி நம்ம கண்களுக்கு தென்படுறதுக்கு முன்னாடி ஒரு விசித்திரமான காட்டுவாசி தென்படுறானா. அது உண்மைதான். ஏன்னா அந்த காட்டுவாசியை நானே காட்டுக்குள்ள என் கண்ணால பார்த்தேன்.
மகாராஜா, அதோ அங்க பாருங்க, அந்த புதர் அசையுது.
அமைதி, அமைதியா இருங்க குருதேவா. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க உங்க கூடாரத்துக்கே போங்க.
ரொம்ப நன்றி. வாங்கடா டேய்.
நல்ல வாய்ப்பு. கிழவன் எப்படி ஓடுறான் பாரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்ற? ஒரு காட்டுவாசி புலியோட உருவத்துல வரான்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வெறும் கட்டுக்கதை இல்லைங்கிறியா? உண்மைங்கிறியா?
அப்படின்னா உண்மையிலேயே ஒரு அமானுஷ்ய பிராணி ஒண்ணு இருக்கு. அது புலியோட உருவத்துல வந்துகிட்டு இருக்கு.
இல்ல மகாராஜா, அதுக்கு சாத்தியமே இல்ல. ஆனா ஒரு விஷயம், அந்த நரமாமிசம் சாப்பிடக்கூடிய புலிக்கும் அந்த காட்டுவாசிக்கும் நிச்சயமா ஏதோ ஒரு ரகசிய தொடர்பு இருக்குன்னு மட்டும் எனக்கு புரியுது. வேணும்னா அந்த காட்டுவாசியை நான் பார்த்த இடத்துக்கு உங்களையே நான் கூட்டிட்டு போய் காட்டுறேனே.
அங்கேயா? இல்ல வேண்டாம் ராமகிருஷ்ணா, இந்நேரம் அந்த காட்டுவாசியோ இல்ல புலியோ அந்த இடத்தை விட்டு போயிருக்கணுமே. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. நான் மறுபடியும் நாளைக்கு மேடை மேல ஏறுறேன். இப்போ நீங்க எல்லாரும் ஓய்வெடுங்க, நானும் ஓய்வெடுத்துக்கிறேன்.
சரி, உத்தரவு மகாராஜா.
வீரர்களே, எங்கேயும் போயிடாதீங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, போய் நல்லா ஓய்வெடுங்க.
சொல்லுங்க. சரிங்க. அம்மா.
வருணமாலா, நான் கூப்பிடுறது கேக்குதா?
கேட்கவே கேட்காது.
என் இடுப்புல கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடு, ரொம்ப வலிக்குது.
குருஜி, நீங்க அனுமதி கொடுத்தா
நாங்க பூச்சி விடுறோம். ஏதம்மா இருக்கும் குருஜி.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா, இதெல்லாம் உங்களால தான் வந்தது.
அத வச்சு தேய்ச்சி விட போறாங்களா?
வருணமாலா,
சொல்லுங்க சுவாமி.
என்னது அது? உன்னை தைலம் தான் எடுத்துட்டு வர சொன்னேன், எனக்கு கொள்ளி வைக்க சொல்லல.
வச்சிருக்க வச்சிருக்க வச்சிருக்க.
ராத்திரி ஆயிடுச்சுல, நான் சந்திரனுக்கு நெருப்பு காட்டிட்டு வரேன்.
சந்திரனுக்கு நெருப்பு காட்டுறதுனால என்ன பிரயோஜனம்?
சுவாமி, சூரிய தேவனுக்கு நாம ஜலத்தை அர்ப்பணிப்போம். ஏன்னா அவர் உஷ்ணமானவரு. அதனாலதான் நான் சந்திரனுக்கு இந்த அக்னிய சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா அவர் குளிர்ச்சியானவரு.
பாப்பா பாப்பா புலி புலி புலி.
ஐயோ கடவுளே, இந்த உருமல் சத்தம் எங்க இருந்து வருது?
சுவாமி, அந்த நரமாமிசம் சாப்பிடுற புலி உங்க தரிசனத்தை தேடி இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ
நான் போய் அதை உள்ள கூட்டிட்டு வந்துடுறேன். இல்லன்னா அது மறுபடியும் வேற ஏதாவது இடத்துக்கு போயிட போகுது. சரியா?
வேண்டாம் வேண்டாம். ஐயோ கடவுளே, நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ தெரியலையே.
சுவாமி, நீங்க இன்னைக்கு அந்த புலிக்கு பாவங்கள்ல இருந்து மோட்சத்தை கொடுங்க.
எல்லாம் என் விதி. ச்சே, இது என்னோட உத்தரவு. போ, சீக்கிரம் போய் எனக்கு தைலம் எடுத்துட்டு வா போ.
உத்தரவு பிரபு.
ஐயோ கடவுளே, ஒரு பக்கம் புலி உருமல், இன்னொரு பக்கம் இவ படுத்தல்.
படுத்துக்கடா முட்டை
ஆ, நான் இல்ல.
இருடா இருடா கேப்போம். குருஜி, இப்ப உங்களுக்கு தனிமை அவசியம் தானே?
இருங்க, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது தான் நல்லது.
நன்றி குருஜி, நன்றி.
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
சொல்றாருல, உட்கார்ற. அது கையை மட்டும் விட்டுறத மணி.
மகாராஜா,
மகாராஜா, மகாராஜா, மகாராஜா, நீங்க எந்த புலிய கொல்றதுக்காக மரத்து மேல ஏறி நின்னீங்களோ அந்த புலி இங்கேயே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
வரதுக்கு முன்னாடி தகவல் அனுப்பிருக்கலாம்ல, ஏன் சொல்லாம கொள்ளாம இப்ப வருது? மகாராஜா அதை வேட்டையாடுறதுக்காக தானே காலையில இருந்து கஷ்டப்பட்டு காத்துட்டு இருந்தாரு. புலி.
மகாராஜா, போங்கல, போய் அத கொன்னுட்டு வாங்கல.
நான் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் எந்த பிராணியையும் வேட்டையாட மாட்டேன். இது காலையில இருந்து எனக்காக காத்திருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா இதை கொன்னுடுவேன். ஆனா இப்போ இப்போ நான் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம்.
மகாராஜா!
எடுத்துக்கோங்க.
என்னத்த?
எல்லாரையும் தூக்கத்துல இருந்து எழுப்பிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்கிட்டு இருக்காங்க. யாரையும் நிம்மதியா தூங்க விடாதீங்க.
நான் அம்மா பக்கத்திலே தூங்கிக்கிறேன்னு.
அம்மா முடியாதுன்னு சொன்னாங்க.
என்ன தூங்க விடு.
போறீங்களா இல்ல அம்மாவை எழுப்பட்டுமா?
போறேன், போயிடுறேன். விடுவியா நீனு? வரேன்.
ம்.
நான் நல்லா பார்த்துட்டேன். அந்த மனுஷங்களை சாப்பிட்ற புலி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ, அப்படிதான் தோணுது.
நான் உள்ளேயே இருக்கேன். எங்கேயாவது அம்மா இருக்காங்க. கடவுளே அம்மா பார்த்தா பயப்படுவாரு. புலியெல்லாம் ஏமாத்திரம். ஆ.
ஐயோ, யாரு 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 யாரு? பேய் பிசாசு. என்ன என்ன? அம்மா, என்ன நீ தூங்கலையா? இப்போ நீ எதுக்கு வெளியே போயிட்டு வந்த? என்னம்மா?
என்ன
என்ன என்ன என்ன சாதகமா பண்ற? இல்ல யார கூப்பிட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு. என்னையும் பயமுறுத்தே பேச்ச பேச்ச எனக்கும் சொல்லிடு.
அம்மா சொல்றாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளிய ஒரு காட்டுவாசிய பார்த்தாங்களாம்.
ஓ அப்படியா? காட்டுவாசியா?
அம்மா அவனுக்கு அம்மாவோட தடிய காட்டியே துரத்திட்டாங்களாம்.
என்னம்மா பேசுற நீ? காட்டுவாசி நீ துரத்துவியா? என்னம்மா அந்த காட்டுவாசி என்ன நீ வளர்க்குற பூனை குட்டி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ சும்மா துரத்தி விடுறதுக்கு? அட படுமா, காட்டுவாசி எல்லாம் ஒண்ணும் இல்ல. காலையில பேசுவோம், தூங்கு தூங்கு. காட்டுவாசியா முல்ல? அம்மா சொன்னது உண்மையா இருக்குமா? அப்படி இருந்ததுன்னா அந்த காட்டுவாசி அம்மாவை பழிவாங்க திரும்ப வருவானே. காளிமாதா நீதான் காப்பாத்தணும்.